வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மருந்துகள் பற்றி தான் பார்க்க போறோம். மருந்துகள்ல வந்து lambda Cyclothrin இந்த மருந்துகள் வந்து நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. இந்த மருந்தை பயன்படுத்தாத விவசாயிகளே இருக்க மாட்டாங்க. இந்த மருந்தை வந்து ஆரம்ப நிலையில வரும்போதே வந்து இந்த மருந்துகள் வந்து பெரிய அளவில் பயன்படுத்தலை. அதுக்கு முன்னாடி மோனோ தான் வந்து பெருசாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மருந்து பயன்படுத்துறதுக்காண்டி ஃபீல்டில் வந்து ஃபார்மர்கிட்ட வந்து எப்படி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மருந்தை வந்து எடுத்து கையில தடவிக்கிடுவாங்க. கையில தடவிட்டு புழு இருந்துச்சுன்னா அந்த புழுவை எடுத்து இந்த கையில போடும்போது வந்து இந்த மருந்து எப்படி வேலை செய்யும்னா, புழு மேல பட்டுச்சுனாவே அந்த தோல் எல்லாம் பயங்கரமா எரியும். புழு மேல மட்டும் இல்லை, நம்ம மேல பட்டாலுமே அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா எரியும். ஒரு நாள் ஃபுல்லா வந்து அந்த எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இந்த மருந்து வந்து இந்த அளவுக்கு வேலை செய்யும். புழு வந்து அந்த மருந்தை கையில தடவிட்டு போட்டாங்கன்னாவே அந்த கை அப்படியே துள்ள ஆரம்பிக்கும். இதை வச்சுதான் வந்து விவசாயிகள் வந்து இந்த மருந்து வந்து புழுவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும், புழு மேல பட்டாவே சாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மருந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி தான் வந்து இந்த மருந்தை மார்க்கெட்டில் வந்துச்சு. அந்த மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்தில் வந்து மூணு விதமான பர்சன்டேஜில் இருக்குது. அது என்னென்ன, அது எப்படிலாம் வேலை செய்யுது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மருந்துகள் அப்படின்னு எடுத்தாவே நிறைய விவசாயிகள் வந்து குழப்பங்கள் இருக்கும். என்ன பர்சன்டேஜில் வருது, இது எப்படி வேலை செய்யும், இது எதுக்கு கேட்குமா கேட்காதா. ஒரு சில மருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாலு பர்சன்டேஜில் வரும். இதெல்லாம் வந்து எப்படி பயன்படுத்துறது, என்ன விதத்தில் கொடுக்குறது, இது எதுக்கெல்லாம் கேட்கும் அப்படிங்கிற நிறையா குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா வந்து மருந்துகளோட பர்சன்டேஜ் மாறும்போது வந்து கேட்குமா கேட்காதா, இது எவ்வளோ அளவு போடுறது அப்படிங்கிற நிறையா குழப்பங்கள் இருக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து சிந்தட்டிக் நான் சிந்தட்டிக் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் இருக்கலாம். சிந்தட்டிக் அப்படின்னா செயற்கையாக வந்து மனிதனால் உருவாக்கப்படுற அந்த மூலப்பொருட்கள் பொருட்கள் அப்படிங்கிறது. நான் சிந்தட்டிக் அப்படின்னா இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய பொருட்கள்ல இருந்து எடுத்து நம்ம பண்றது. இது வந்து நான் சிந்தட்டிக் அப்படிங்கிறது. இதுல இது ரெண்டையும் எதுக்கு சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வச்சுதான் வந்து இந்த கெமிக்கல் வர்றது. இதுல வந்து சிந்தட்டிக்கும் வரும், நான் சிந்தட்டிக்கும் வரும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இது வந்து பைரோத்ராய்டு கெமிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் பைரோத்ராய்டு கெமிக்கல் அப்படின்னு சொல்றாங்கன்னா, மேக்சிமம் வந்து இது வந்து தாவரத்துல இருக்கிற அந்த நியூட்ரியன்ட்ல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இதுல இருந்து தயாரிக்கிற ஒரு புழு மருந்து அப்படின்னு சொல்லலாம். அதுக்காண்டி இது வந்து ஆர்கானிக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆர்கானிக் இல்லை, கெமிக்கல் தான். இது வந்து தாவர அந்த புழுக்களுக்கு வந்து ஒரு உணவு மாதிரியும் செயல்படும், ப்ளஸ் வந்து பாய்சனாகவும் செயல்படும். ஆனால் அந்த மருந்தை வந்து பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து தான் இது பாய்சனாக வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து அந்த புழு பூச்சிகள் கண்ட்ரோல் இருக்கும். இதை நீங்கள் டோஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டு அடித்து நல்லா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு அடித்தா நல்லா கேட்குமே அப்படின்னு சொல்லி போட்டு அடிச்சிங்கன்னா அது வந்து பூச்சிகளுக்கு வந்து உணவாக மாறி அந்த பூச்சிகளுக்கு வந்து ரெசிஸ்டண்ட் ஆகி அந்த பூச்சிகள் வந்து நல்லா வீரியமாக ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான. லேம்டா வந்து டேங்க் இருபத்தஞ்சி எம்எல் போட்டு அடித்தா புழு சாகும், புழு வந்து அப்படியே துள்ள துடிக்க வந்து டக்கு டக்குன்னு கொட்டிடும் அப்படின்னா ஐம்பது எம்எல் போட்டால் இன்னும் நல்லா சாகும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே ஐம்பது எம்எல் போட்டு நூறு எம்எல் போட்டு இந்த மாதிரிலாம் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பூச்சி புழுக்கள் வந்து ரெசிஸ்டன்ட் தான் ஆகும் தவிர இப்போ அந்த பைரத்ராய்டை சாப்பிட்டு சாப்பிட்டு இன்னும் வீரியமாகும் தவிர உங்களுக்கு வந்து புழுவோட கண்ட்ரோல் வந்து அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து நல்ல கண்ட்ரோல் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து பெரிய அளவில் கிடைக்காது. அடுத்தது வந்து lambda Cyclothrin வந்து என்னென்ன பர்சன்டேஜில் வருது அப்படிங்கிற பார்ப்போம். முதல்ல வந்து lambda Cyclothrin வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஈசியில் வரும். அதுக்கு அடுத்து வந்து lambda Cyclothrin வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் ஈசியில் வரும். அதுக்கடுத்து வந்து lambda Cyclothrin வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜில் வந்து சிஎஸ் ஃபார்முலேஷனில் வரும். இந்த மாதிரி வந்து மூணு விதத்தில் வரும். இந்த lambda Cyclothrin வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் வர்றது வந்து அதில் பாதி தான் பர்சன்டேஜ் இருக்குது. அதனால வந்து இந்த மருந்து வந்து எப்படி கேட்கும், எப்படி கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஃபைவ் ஈசியை விட டூ பாயிண்ட் ஃபைவ் ஈசி வந்து உங்களுக்கு வந்து நல்லா தான் கண்ட்ரோல் இருக்கும். அந்த ஃபைவ் ஈசியை விட டூ பாயிண்ட் ஃபைவ் ஈசிங்கிற வந்து நம்ம உடம்புகளில் பட்டா அந்த அளவுக்கு பெருசாக எரிச்சல் கொடுக்காது, ஓரளவு வந்து மீடியமாக கண்ட்ரோல் இருக்கும். எப்படி இருந்தாலுமே இந்த மருந்தை நம்ம அடிக்கும்போது வந்து நம்ம மேலில் படாமல் தான் அடிக்கணும். முடிஞ்ச அளவு வந்து அடிக்கிற விவசாயிகள் வந்து கை கால் முதுகு இதெல்லாம் எண்ணெய் தடவிட்டு அடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் ஈசி மருந்து வந்து என்னென்ன இதுகளுக்கு பார்த்தீங்கன்னா, பூச்சி மீடியமாக இருக்கிற புழுக்கள் ப்ளஸ் வந்து அந்த வண்டு, பட்டாம்பூச்சி, பறக்கிற பூச்சிகள் எல்லாத்துக்குமே வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது வந்து ஒரு டேங்க் வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது எம்எல் வரையும் இந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம். இந்த மருந்தை பயன்படுத்துறதுனால இந்த பூச்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். திரும்ப வந்து இந்த பூச்சிகளோட பாதிப்புகள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மருந்தோட அளவை பொறுத்து தான் வந்து இந்த பூச்சிகளோட பாதிப்புகள் வருமா வராதா அப்படின்னு சொல்ல முடியும். நீங்கள் வந்து அதிகமாக போட்டு அடிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பூச்சிகளோட பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மினிமம் வந்து இந்த மருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு இதுக்குள்ளே போடுங்க. டேங்கோட அளவை பொறுத்து மினிமம் வந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் டேங்க் வந்து ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு எம்எல் இந்த அளவில் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். தேவையில்லாமல் வந்து அதிகமாக கொண்டு போய் போடாங்க. இது வந்து பைரத்ராய் கெமிக்கல், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து lambda Cyclothrin வந்து ஃபைவ் பர்சன்டேஜில் வரும். இது வந்து எல்லா விதமான பூச்சிகள் புழுக்கள் எல்லாத்துக்குமே கேட்கும். இது வந்து தொடு நஞ்சு, அதுக்கப்புறம் வந்து இலைகளில் பட்டுச்சுன்னா புழு சாப்பிட்டுச்சுன்னா அதோட வயிற்றுக்குள்ளே போயும் இது வந்து சாகடிக்கும். அந்த மாதிரி உள்ள மருந்து தான். இந்த மருந்தை வந்து ஒரு டேங்க் எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி எம்எல் பயன்படுத்தினாலே போதும். ஒரு டேங்க்கு பதினஞ்சு லிட்டர் டேங்க் நான் சொல்கிறது. அந்த அளவில் போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து புழு நல்லா கண்ட்ரோல் இருக்கும். புழு, பேனு ப்ளஸ் வந்து வண்டு, பட்டாம்பூச்சி எது இருந்தாலுமே எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். ஆனால் அந்த மருந்து வந்து அந்த புழுக்கள் மேலே பட்டா மட்டும்தான் கேட்கும். டூ பாயிண்ட் ஃபைவ் ஈஸியும் அதே மாதிரி தான், புழுக்கள் மேலே பூச்சிகள் மேலே பட்டா தான் கேட்கும்.
அதே மாதிரி இலைகளில் வந்து ஒட்டுச்சுன்னா அந்த கொஞ்சம் எஃபெக்டாக இருக்கும். சாப்பிட்டுச்சுன்னா அதோட வயிற்றுக்குள்ளே போய் வந்து அந்த புழுக்களை சாகடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் பெரிய அளவில் வந்து அந்த பூச்சி புழுக்கள் மேலே பட்டா மட்டும்தான் இந்த மருந்தோட கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுவும் வந்து அந்த அளவு வந்து ரொம்ப முக்கியமானது. அதிகமாக போட்டு அடித்தா இன்னும் நல்லா கண்ட்ரோல் இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு பைரத்ராய்டாக மாறிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த பூச்சி புழுக்களுக்கு வந்து ரெசிஸ்டண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த பூச்சி புழுக்களுக்கு இந்த மருந்துகள் கேட்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்புறம் வந்து விவசாயிகள் வந்து பெருசாக என்ன சொல்லுவீங்கன்னா மருந்துகள் மேலே தான் குறை சொல்கிறது. நான் வந்து அந்த மருந்து அடித்தேன், முன்னாடி கேட்டுச்சு, அதுக்கப்புறம் கேட்கல, நான் டோஸ் கூட அதிகமாக போட்டு அடித்தேன். டோஸ் அதிகமாக போட்டு அடிச்சீங்கன்னா கேட்காத கேட்காத காரணமே இதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. எடுத்தோடனே இருபத்தஞ்சு போடுவீங்க, அடுத்து ஐம்பது போட்டிங்கன்னா அது வந்து ரெசிஸ்டண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து lambda Cyclothrin வந்து four point nine percentage C S formulation வரும், பாலாட்டம் இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தது ரெண்டும் வந்து தண்ணி ஆட்டம் இருக்கும், பெட்ரோல் மாதிரி. இது வந்து எப்படி இருக்கும்னா பாலாட்டம் இருக்கும். இந்த மருந்து வந்து ஒரு டேங்க் வந்து இருபத்தஞ்சு எம்எல் பயன்படுத்தினாலே போதும். இந்த மருந்து வந்து மேலே பட்டா எரியுமான்னு கேட்டிங்கன்னா இந்த மருந்து வந்து மேலே பட்டா எரியாது. அதுக்காண்டி தான் வந்து இது வந்து சிஎஸ் ஃபார்முலேஷன்லேயே வந்துச்சு. இந்த மருந்து வந்து நீங்கள் வந்து அடிக்கும்போது வந்து பூச்சி புழுக்கள் பட்டாம்பூச்சி இது எல்லாத்துக்குமே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பூச்சி புழுக்கள் மேலே பட்டுச்சுனாவே டக்கு டக்குன்னு குட்டிடும். அந்த மாதிரி இந்த கதிர்நாவாய் பூச்சிகள்லாம் நெல்லில் வருங்களா பூ டைப்பில், அதுக்கெல்லாம் வந்து இந்த மருந்தை அடிச்சிங்கனாவே அந்த பூச்சிகள் வந்து அப்படியே கொட்டிடும். திரும்ப வந்து அந்த பூச்சிகள் வந்து அந்த ம செடிகளில் பயிர்களில் ஒட்டிக்கிருச்சுனாவே இந்த பூச்சிகள் வந்து உட்காந்தாவே அந்த பூச்சிகள் வந்து செத்துரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கேப்சூல் டெக்னிக்ல இருக்கிறதுனால அந்த மருந்துகள் வந்து மேலே பட்டுச்சுனா வெயில் டயத்துல வந்து அந்த மருந்துகள் வந்து கேப்சூல் மாதிரி வெடிக்கிற டெக்னிக் மாதிரி இந்த மருந்துகளோட எஃபெக்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் வெளியில. அந்த பட்டதோட அந்த நெடி எல்லாமே அந்த பூச்சிகள் வந்து எப்போ வந்து உட்கார்ந்தாலுமே அந்த பூச்சிகள் மேலே பாதிக்கும். அந்த பூச்சிகள் வந்து செத்துரும். அந்த மாதிரி ஒரு க டெக்னிக்ல உள்ளது. அதனால வந்து இந்த மருந்துகள் பயன்படுத்தும் போது வந்து நமக்கு எரிச்சல் இருக்காது. ஆனால் பூச்சி புழுக்களுக்கு பின்னாடி ரொம்ப நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அதே மாதிரி இந்த மருந்து வந்து பயிர்த்தரடா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மருந்தையும் வந்து அளவு வந்து ரொம்ப முக்கியம். பதினஞ்சு லிட்டர் டேங்க் வந்து இருபத்தஞ்சு எம்எல் தான் பயன்படுத்தணும். அதிகமாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து பூச்சி புழுக்களுக்கு கேட்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதையும் பார்த்துக்குங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளை, வாழ்க தமிழ்.